வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டில் சர்வதேச தரத்தில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான தேதி நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஒருநாள் நீட்டித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 முதல் 6 ஆண்டுகளில் மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோகத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு பிஜேபியுடன் அஇஅதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கு இடையிலான அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் கிரிக்கெட் இன்று லக்னோவில் தொடங்கவுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் சர்வதேச தரத்தில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற கட்டமைப்பு திட்டங்கள் குறித்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், மழை, வெள்ளம் ஆகியவற்றால் சாலைகள் சேதமடையாமல் இருக்க புதிய தொழில்நுட்பங்கள் ஆராயப்பட்டு வருவதாக கூறினார். சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் சாலை மற்றும் கட்டட கட்டுமானப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் சாலைகள் நவீன தொழில்நுட்பத்தில் அமைக்கப்பட்டாலும் அவை சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்யும் என்று கூறினார். சாலைகள் அமைப்பதில் உருக்கு ஆலைகளில் இருந்து கழிவுகளையும் அனல் மின் நிலையங்களில் இருந்து சாம்பல் கழிவையும் பயன்படுத்த நெடுஞ்சாலைத்துறை திட்டமிட்டுள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான தேதி நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஒருநாள் நீட்டித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நேற்று வரை நாடு முழுவதும் 7 கோடியே 30 லட்சம் பேர் கணக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் இது கடந்த ஆண்டைவிட அதிகம் என்றும் அந்த வாரியம் கூறியுள்ளது. நேற்று தொழில்நுட்ப காரணங்களால் ஆன்லைன் வாயிலாக கணக்கு தாக்கல் செய்வது தடைப்பட்டதால் இன்று ஒருநாள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 முதல் 6 ஆண்டுகளில் மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோகத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று மத்திய மின்சாரம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தலைமையில் நடைபெற்ற மின் பகிர்மான நிறுவனங்களின் நிதி நிலைமை குறித்த மாநில அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், இதற்காக புதிய விரிவான கடன் மறுசீரமைப்பு திட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று கூறினார். 16வது நிதிக்குழுவின் கீழ் சிறப்பு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பொதுமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நம்பகமான மின்சாரம் தொடர்ந்து கிடைக்கச் செய்வதற்கு மத்திய அரசுடன் மாநில அரசு இணைந்து செயல்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
சிவகாசி மாநகராட்சியில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகளுக்காக 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சிவகாசியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் சாலையில் சாட்சியார்புரம் என்ற இடத்தில் 71 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே மேம்பாலப் பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த மேம்பாலப் பணிகள் திட்டமிட்ட காலத்திற்கு முன்னதாக முடிக்கப்பட்டு வரும் நவம்பர் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று கூறினார். சிவகாசியில் 15 கோடி ரூபாய் செலவில் மாநாட்டுக் கூடம் கட்டப்பட உள்ளது என்றும் அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சிவகாசி மாநகராட்சியில் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளுக்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திரு தங்கம் தென்னரசு கூறினார். சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு பிஜேபியுடன் அஇஅதிமுக கூட்டு சேர்ந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தல் வியூகத்தை கருத்தில் கொண்டு இந்த கூட்டணி அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அஇஅதிமுகவை பிஜேபி ஒருபோதும் அச்சுறுத்தவில்லை என்றும், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்குப் பிறகு அஇஅதிமுக அரசு தொடர்ந்து நீடிக்க பிஜேபி உறுதுணையாக இருந்ததாகவும் அவர் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரியை மத்திய அரசு குறைத்துள்ளதை பல்வேறு தரப்பினரும் வரவேற்றுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு பொருட்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த 18% வரி 5 சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது என்றும், இதனால் 90% பொருட்களின் விலை குறைந்துள்ளது என்றும் கூறினார். மத்திய அரசை பின்பற்றி தமிழக அரசும் மாநிலத்தில் சொத்து வரி உயர்வை குறைப்பதோடு மின்சார கட்டணத்தையும் குறைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாகக் கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது புதுப்பிக்கத்தக்க மற்றும் தூய்மையான எரிசக்தி திட்டம். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் எரிசக்தித் துறை குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டுள்ளது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்தியில் உலகின் முதன்மையான நாடாக இந்தியா திகழ்கிறது. புதுமையான திட்டங்களுடன் இந்தியா தூய்மையான மற்றும் தன்னிறைவு பெற்ற எரிசக்தியால் ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தூய்மையான எரிசக்தி என்பது கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பது மட்டுமல்லாமல், பசுமை திட்டங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்குதல், எரிசக்தியை எளிதாக கிடைக்கச் செய்தல், பருவநிலையை கட்டுப்படுத்துவதில் உலகில் இந்தியாவின் பங்களிப்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். கடந்த மாதம் குஜராத் மாநிலம் அன்சல்பூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியின்போது பசுமை இயக்கத்தை தொடங்கி வைத்த பிரதமர் திரு நரேந்திர மோடி, தூய்மையான எரிசக்தி மற்றும் வாகனங்களின் தூய்மை எரிசக்தியை பயன்படுத்துதல் ஆகியவை வரும் காலத்தில் இந்த துறையில் இந்தியாவை உலகின் முதன்மையான மையமாக மாற்றும் என்று கூறினார்.
ये हमारा फ्यूचर है।
இது நம்முடைய எதிர்காலம். இப்படிப்பட்ட முயற்சிகள் காரணமாக பாரதம் விரைவான வகையிலே மாசேற்படுத்தா எரிசக்தி, மாசேற்படுத்தா போக்குவரத்துக்கான நம்பகமான ஒரு மையமாக ஆகும்.
2014ஆம் ஆண்டு மார்ச் முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரித்து 226.8 ஜிகாவாட்டாக அதிகரித்துள்ளது. தற்போது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அணுசக்தி உள்ளிட்ட புதை படிவமற்ற எரிபொருட்கள் இந்தியாவின் மொத்த மின் திறனில் சுமார் 49% பங்களிப்பை வழங்குகின்றன. சூரிய மின்சக்தி உற்பத்தி 1,08,000 ஜிகாவாட்டுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் இந்தியா சூரிய மின்சக்தி உற்பத்தியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. இந்த திசையில் பல இலக்கு சார்ந்த முயற்சிகள் தொடங்கப்பட உள்ளன. சூரிய மின்சக்தியில் இயங்கும் பம்புகள், பரவலாக்கப்பட்ட சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள், வேளாண் துறையை சூரிய மின்மயமாக்கல் மூலம் PM Kusum திட்டம் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது. PM Surya Ghar திட்டம் 1 கோடி வீடுகளின் கூரைகளில் சூரிய மின்சக்திக்கான தகடுகளை பொருத்தும் இலக்கை கொண்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 30 ஜிகாவாட் மின் உற்பத்திக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி மூலம் தூய்மையான மற்றும் பசுமையான இந்தியாவை உருவாக்குவதற்கான திசையை நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கிறது. இருவரிச் செய்திகள். வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு கடல் மார்க்கமாக போதைப் பொருட்களை கடத்த முயன்ற மூன்று பேரை அமெரிக்க ராணுவத்தினர் சுட்டுக் கொன்றதாக அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையே மோதல் ஏற்படும்போது அணுசக்தி நிலைகள் மீது தாக்குதல் நடத்த தடை விதிக்க வேண்டும் என்று சர்வதேச அணுசக்தி முகமையிடம் வலியுறுத்த உள்ளதாக ஈரான் கூறியுள்ளது. திருச்சியிலிருந்து தில்லிக்கு நேரடி விமான சேவை நாளை முதல் தொடங்கவுள்ளது. கோவை ஜெய்ப்பூர் இடையிலான சிறப்பு ரயில் சேவை அக்டோபர் 16ஆம் தேதி முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு கல்விக் கடன் முகாம் நாளை நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் அறிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் தனியார் துறைக்கான வேலைவாய்ப்பு முகாம் இம்மாதம் 19ஆம் தேதி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டம் வெண்ணாத்தூர், ராசிபுரம் ஆகிய ஒன்றியங்களில் சுமார் 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்கா மூர்த்தி நேற்று ஆய்வு செய்தார். திருப்பத்தூரில் நேற்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் ஆதரவற்ற பெண்களுக்கு தையல் எந்திரங்களை மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி வழங்கினார். ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் காரைக்குடி மைசூரு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்தி. இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கு இடையிலான அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் கிரிக்கெட் இன்று லக்னோவில் தொடங்கவுள்ளது. இந்த போட்டி இன்று காலை மணி 9:30க்கு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் சர்வதேச தரத்தில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான தேதி நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஒருநாள் நீட்டித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 முதல் 6 ஆண்டுகளில் மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோகத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு பிஜேபியுடன் அஇஅதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கு இடையிலான அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் கிரிக்கெட் இன்று லக்னோவில் தொடங்கவுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.